காலையில் உள்ள ரொட்டீனை போட்டேன். அப்போ எல்லாரும் சொல்கிறீங்க, சாயந்தரம் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை ஃபுல்லாக அப்படியே வீடியோ எடுத்து போடுங்கங்கிறீங்க. போர் அடிக்கலையா உங்களுக்கு நான் போடுறது? சரி ஓகே, நான் போடுறேன். இப்போ தான் நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். வீட்டுக்குள்ளே வந்ததும் நான் செய்கிற வேலைகளை காமிக்கிறேன், இருங்க. இதை பார்த்தீங்களா, மீன் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் மீனை எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சத்தை குழம்பு வச்சு வச்சுருவேன், கொஞ்சத்தை பொரிச்சிருவேங்க. இது இப்போ டீ போட்டிருக்கேங்க. இப்போ வந்தது தம்பியை டீ கேட்பாங்களா, அதனால் டீ போட்டிருக்கேன். அப்புறம் நிறைய பேர் ஏக்கா சோறு நீங்கள் வேலைக்கு வந்துடுறீங்க, தம்பிங்க சோறு ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு அந்த சோறெல்லாம் யார் சாப்பிடுவா அப்படின்னு கேள்விக்குறியாக வச்சுருந்தீங்க. இந்த சோறு வந்து நாங்களும் நைட்டுக்கு சாப்பிட்டுக்குவோம். இந்த சோறு பத்தாது, அதனால ஏன்னா வாயில்லாத ஜீவன்கள் நம்ம வீட்டில் இருக்கிறனால அதுகளுக்கு பத்தாது பாருங்கள். அதுக்காக நான் மறுபடியும் 2 கிளாஸ் அரிசி குக்கரில் போட்டு வச்சுருவேங்க. சுடு சோறுலையும் நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவோம், பழைய சோறுலையும் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவோங்க. அப்படி அதனால தான் சோறு வைக்க வேண்டியது இருக்குது. ஆனால் எப்படியும் சாயந்தரம் வந்து எனக்கு குழம்பு வைக்கிற வேலை இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மீன் சிக்கன் இருக்கிறனால வேலை இருக்கும். ரெண்டாவது கீரை இன்றைக்கி வியாபாரக்காட்டிலேருந்து நான் பறிச்சுட்டு வந்தேன். இதை வந்து பூச்சி பார்த்து ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ தான் காலையிலக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் நமக்கு நறுக்கி பொரிக்க ஈஸியாயிரும். பெரியவன் இப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்தான். சின்னவன் ஸ்கூல் விட்டு வந்துட்டு டீ குடிக்கலவன் பேக்கரி மட்டும் தின்னுட்டு உக்காந்துட்டான். பெரியவன் டீயோட தான் பேக்கரி திம்பான். அதனால் டீ கேட்டிருக்கான், டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். முத்து வந்தது கொஞ்சம் தலைவலிக்குதுன்னு சொல்லி படுத்துட்டாங்க. நான் மீனை ரெடி பண்ணிவிட்டு கீரையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன், ஓகேங்களா? நான் மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு எத்தனையோ தவணை காமிச்சிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் காமிங்கங்கிறீங்க. சீக்கிரமாக குயிக்காக நேற்று வச்ச மாதிரி மிளகுட்டு வச்சு அப்படியே எடுக்க மாட்டேங்க, அப்படியே வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிருவேன். நாளை காலையிலக்கு தான் அது யூஸ் ஆகும். அதனால் ஓகேங்களா? சரி காமிக்கிறேன். தங்கம் தங்கம் வாங்க, டீ வச்சுருக்கேன். தூங்கிட்டீங்களா? ஆ சரி வாங்க வாங்க. மீனை ரெடி பண்ணிட்டேங்க. இது குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு இந்த போட்டிருக்கேன் பாருங்கள், பொரிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். கரெக்டாக 5-6 மீன் தான் வரும். எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு வீதம் நினப்போம், ஆனால் ரெண்டெல்லாம் எடுக்க முடியாது. சின்னவனுக்கு மட்டும் 2, பெரியவனுக்கு 2, எனக்கு முத்துக்கும் ஒன்று ஒன்று. ஓகேங்களா? ஒரு நேரத்துக்கு தான் இருக்கும் நைட்டுக்கு. இது பொரிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சோறு வச்சுருக்கேன். ஒரு 2 விசில் வந்தது இதை அமர்த்திடுவேன். இந்த சோறு மேக்ஸிமம் நம்ம வாயிலா ஜீவன்களுக்கு தான் போகும். நம்ம சோறு நீங்கள் யோசிப்பீங்க, பழைய சோறு உங்களுக்கு ஏக்கா அதுகளுக்குன்னு குக்கரில் வைக்கிற சோறு வந்து முத்துக்கு பிடிக்காது. கஞ்சினா ஓகேன்னு சொல்லுவாங்க. சோறாக சாப்பிடும்போது அவங்களுக்கு அது பிடிக்காதும்பாங்க. அதனால் அதை நான் சூடேற்றிக்குவேங்க, ஆவிக்கு ஏற்றுவேன். அது இப்போ வடித்த சோறு மாதிரி தான் இருக்கும். நிறையா பேர் சொல்லியிருக்கீங்க ரைஸை சூடேற்றாதீங்கன்னு, அது விஷம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆனால் அது இங்கே கேரளாவில் மேக்ஸிமம் எல்லாருமே தேவைப்படும் போது ஆவிக்கு ஏற்றி தான் சாப்பிட்றாங்க. என்னன்னு தெரியல. சரி, இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். இந்த சோறில் கொடுத்துருவேன். ஆனால் முத்துக்கு பிடிக்க மாட்டேங்குதே. நான் இதையும் வேக வச்சு வடிக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகுமே, கேஸு செலவாகுமேன்ட்டு இதில் வைக்கிறது சாயந்தர டைமில் மட்டும், நம்ம செல்லங்களுக்கு தானேன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் நறுக்கியிருக்கேன். 2 பச்சை மிளகு நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் வெள்ளைப்பூடும் இஞ்சியும் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதோட 2 தக்காளியும் போட்டு நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவேன். வெள்ளைப்பூடை வதக்கும் போதும் போடலாம். இந்த பசங்க வெள்ளைப்பூடை எடுத்து தூரம் மாற்றிடுவானுங்க, அதனாலேயே நான் அரைச்சி போட்டுருவேன். அப்போ உள்ளே போயிரும் பாருங்க. அதுக்காக வெள்ளைப்பூடு, இஞ்சி, தக்காளி இதை அப்படியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிருவேங்க நான். இதை வெந்தயம் போட்டு வர விடுவேங்க, தாளிப்பேன். மீன் பொரிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்க வட்டி மீனை அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டிதான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்குது. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை அதில் போட்டு நல்லா வதக்கணும். சரி வாங்க, இங்கே என்ன பண்ணுறேன்? பார்த்தீங்களா, இதுதான் ஒரு வேலை. பசங்கன்னா இந்த வேலை இருக்கும். அவங்க இவங்க பாட்டு தின்னுட்டு அப்படி அப்படியே போட்டு போயிடுவாங்க. நம்ம தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டி வரும். பொண்ணுங்கன்னா நேரம் கொண்டாந்து வச்சுருப்பாங்க நமக்கு விளக்குற இடத்துல. இங்கே எந்த வேலை முடிஞ்சிருச்சுங்க. இனி நம்ம அடுப்படியில் போய் வதக்குனது என்னாச்சுன்னு பார்ப்போம். ஓகே, மீனோட ஃபினிஷிங் இது ஓகே, நீ முடிஞ்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அதாவது தக்காளி அரைச்சதெல்லாம் ஊற்றிட்டேன், வதங்கிருச்சு. இப்போ இதுலக்கு 1.5 ஸ்பூன் மிளகா பொடி போடுறேங்க. 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி போடுறேங்க. மல்லிப்பொடி ஒரு 2 ஸ்பூன் கூட போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன கடி எங்க எனக்கு பொடியெல்லாம் கணக்கு தெரியாதுங்க. நான் பாட்டு குத்து மதிப்பில் போட்டு விடுவேன். நல்லா இருந்தால் குழம்பு நல்லா இருக்கும், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அவ்வளோதே வித்தியாசம். இது பார்த்தீங்கன்னா வெறும் மல்லிப்பொடி. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் போடுறேன். போட்டு நல்லா வதக்கி விட்றேங்க. அதில் மல்லிப்பொடியும் போட்டேன், மஞ்சள் பொடியும் போட்டேன், மிளகு பொடியும் போட்டேன், தேவைக்கு தக்கன உப்பும் போட்டேன். இன்னும் இதை கொஞ்சம் நேரம் வதங்குவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கிட்டேங்க. வதக்குனதில் இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்தோமா தக்காளி, அதை கழுவுன தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தேவைக்கு தக்கன தண்ணி சேர்த்துட்டு அந்த கொஞ்சம் கொதித்ததும் கொடம்புளி இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு பீஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த குடம்புளி. இந்த ரெண்டு பீஸை நல்லா கழுவிட்டு அதில் போட்டுருவேன். இந்த குடம்புளி குழம்புக்குள்ளே கிடக்கிறதோறும் புளி கொடுக்குங்க, நல்லா புளியாகவே இருக்கும். அதனால் நான் இதை எடுக்க மாட்டேன், உள்ளே இருக்கும். நாளைக்கு காலையில் வரைக்கும் இருந்தாலும் புளி கரெக்டாக இருக்கும். அதனால் சின்ன புளியாக ரெண்டு சொலை எடுத்திருக்கேன். இதை கழுவிப்புட்டு அதில் போட்டு தேவைக்கு தக்கன தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருவேன். காலையில் வடித்த சோறு உங்களுக்கு கெடாதாக்கான்னு கேட்பீங்க. இங்கே பாருங்கள், தண்ணி கூட விடாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இப்போ சாப்பிட்ற நேரத்துக்கு எங்களுக்கு தேவைக்கு தக்கன உள்ள சோறை எடுத்து நான் ஆவி ஏற்றிடுவேன். இப்படி தான் சோறை எடுத்து போட்டு இந்த பாத்திரத்துக்கு ஒரு அடப்பு போட்டு வச்சிருவேங்க. அதை ஆவி ஏற்றுனதுக்கப்புறம் அந்த சோறு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சோறு ஆவி ஏற்றுறதுக்கு தண்ணி காய வச்சுருக்கேன். அதுக்கு மேலே அந்த சோறு எடுத்த பாத்திரத்தை அப்படி வைக்கிறேன். இன்னி இதுக்கான பாகத்தில் உள்ள அடப்பை எடுத்து வச்சு ஆவிக்கு ஏற்றிக்கோங்க. அது ஆவி ஏறட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிக்கிறாங்க. இந்த டைமில் குடம்புளியை நான் கழுகி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ போட்டுறேன். நான் குடம்புளி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வாழம்புளி, நம்ம ஊர் வாழம்புளி யூஸ் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எந்த புளி பிடிக்குமோ அந்த புளி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த புளிக்கு வந்து கொஞ்சோண்டு புளி போட்டாலும் போதும். இருக்க இருக்க புளி கூடிக்கிட்டே இருக்கும். நான் வந்ததுலேருந்து மீன் குழம்புக்கு மேக்ஸிமம் இந்த புளி தான் போடுவேன். வாழம்புளியும் யூஸ் பண்ணுவேன் சில மீன்களுக்கு. ஆனால் மிளகு போட்டு வைக்கிற மீன் குழம்பு எல்லாத்துக்கும் நான் குடம்புளி தாங்க யூஸ் பண்ணுவேன். இது கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம மீன் எடுத்து போட்டுருவோம். மீன் எடுத்து போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு அமர்த்திடுவாங்க. கீரை ஆஞ்சு ரெடி பண்ணிட்டேங்க. நறுக்கி வைக்கலை, அதாவது வேஸ்டெல்லாம் அப்படி ஆஞ்சு எடுத்து போட்டுவிட்டு எடுத்து கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையில் நறுக்கிக்கிட்டால் போதும். இப்போ நறுக்க வேண்டாமேன்னு விட்டுருக்கேன். ஏன்னா நீ நம்ம குளிக்கணும். சோறு வடிச்சாச்சு, குழம்பு சத்தம் இருந்தது ஆஃப் பண்ண வேண்டியதான். குழம்பு வேலை முடிஞ்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா சோறு ஆவி வந்துருச்சு. இப்போ வடித்த சோறு மாதிரி ஆயிரும். இது செத்த நேரம் இருந்ததும் ஆஃப் பண்ண வேண்டியதான். இதை நான் நீ முத்தை பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் குளிக்க போயிடுவேன். முத்து கொஞ்சம் நேரம் இருந்ததும் ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. ஓகேங்களா? இனி சாப்பிட்டுவிட்டு இப்போ இப்படி கிடக்கா பாத்திரமெல்லாம் ஒன்று ஒன்றில் ஒன்று ஒன்றில் ஒன்று ஒன்று இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தில் உள்ள மீன்கறி மட்டும் வேறு பாத்திரத்துக்கு மாறிடும். அது மட்டும் இருக்கும். பாக்கி எல்லாமே க்ளீன் ஆயிரும் இந்த இடமெல்லாம். இது ஃபுல்லாக அது நைட்டு நம்ம சாப்பிட்டுவிட்டு பாத்திரம் விளக்கும் போது நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நமக்கு குளிக்க போகலாம். குளிச்சுட்டு வந்தாச்சு.
இப்போ நிதினுக்கு சுடுதண்ணி காய வச்சுருவோம். ஏன்னா ஜிம்முக்கு போயிருக்காரா, அவர் வந்தது குளிப்பார். அவர் கல்யாணாலுமே வேகமாக குளிர் மொத்தம் ஒத்துக்காது, சலதோஷம் வந்துடும். நம்ம பச்சை தண்ணியில் தாங்க என்றைக்குமே குளிக்கிறது. நான், முத்து, பிரகதி எல்லாருமே பச்சை தண்ணியில் தான் மேக்ஸிமம் குளிப்போம். நிதினு மட்டும் இந்த குளிர்காலம் வரும்போது சுடுதண்ணியில் தான் குளிப்பார். ஏன்னா அவருக்கு வந்து தும்மல் வரும், அலர்ஜி இருக்கிறனால அவர் சுடுதண்ணியில் தான் குளிப்பார். அவருக்கு நான் சுடுதண்ணி காய போட்டேன்னு வைங்களேன், அவர் வந்ததும் குளிக்க போய்க்குவார். இப்போ இவங்கெல்லாம் சாப்பிட இப்போதைக்கு வரமாட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன், முத்துவை கூப்பிடுவேன், முத்து வாடி சாப்பிட அப்படின்னு. பசங்க வந்தது எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்ணுன்னு தான் நினப்போம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, எனக்கு பசி அதிகமாக இருந்துச்சுன்னா நான் முன்னாடியே சோறு போட்டு சாப்பிட்ருவேங்க. கொஞ்சம் பசி ஓகே இருந்துச்சுன்னா நைட்டு எல்லாரும் உட்காந்து ஒன்றா சாப்பிடுவோம். அது நான் தான் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகும். ஏன்னு கேட்டால் நான் இப்போ வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா நான் என்ன பண்ணிடுவேன், இப்போ கொஞ்சம் நேரமாகவே சாப்பிடணுங்கிறதுக்காக டபக்குன்னு சோறு போட்டு சாப்பிட்ருவேன். இவங்களை எதிர்பார்க்க மாட்டேன். சில நேரம் சாப்பிட்லைன்னா கரெக்டாக எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடுவேன். அப்படி. இப்போ தண்ணியை காய வச்சுருவோமா? காய வச்சுட்டேங்க. மணி 7:20 ஆச்சு. நமக்கு சாப்பிட்ருவோம் என்ன, வாங்க. முத்து உசுப்பி கேட்டு பார்க்குறேன் சாப்பிட்றாங்களான்னு. தூங்குறாங்க, தலைவலின்னாங்க. வாங்க உசுப்போம். முத்தை முத்தை எடி முத்தை, வாங்க சாப்பிட்றலாம். வாங்க சாப்பிட்டு படுத்துக்கலாம் வாங்க. என்ன உடம்புக்கு ரொம்ப முடியலையா?
இல்ல, சும்மா டயர்ட்னஸ்.
ஆ, மறுபடியும்
ஜலதோஷம் பிடிச்ச.
சலதோஷம் பிடிச்ச மாதிரி இருக்கா? மறுபடியும் போய் கொலஸ்ட்ரால் டெஸ்ட்டு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், அதனால தான் ஒரு சீன சீனமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. சரி எந்திரிங்க, வாங்க சாப்பிடுவோம் நேரத்தில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா காலையில் வச்ச பொரியலும் ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதை முத்துக்கு, ஏன்னா நான் சாப்பிட்டேன், என்னோட இதை நான் சாப்பிட்டேன் மற்ற காலையிலே.
அது காலையில வைக்கிற பொரியல் எப்படியும் மதியம் நான் சாப்பிட மாட்டேன்னா, அதனால எனக்கு எப்பவுமே நைட்டு தான் வரும். நைட்டு பார்த்துட்டு தான் எப்படி இருக்கு டேஸ்ட்ன்றதை சொல்றது. நல்லா தான் வைப்பாங்க, இருந்தாலும் நம்ம டேஸ்ட் பார்க்கறது நைட்டுல தான்.
ஆமாம், இப்போ இந்தா அந்த ஒன்று அதையே பயந்து பயந்து தான் சாப்பிட்றாங்க எங்கள் முத்து. மீன் பொரிச்சதை எனக்கு விட்டுட்டு சாப்பிட மனசு இல்லாமல் நான் வச்சுக்கிறேன்.
<laughs>
முத்துக்கு கொஞ்சமாக அந்த ரைஸுங்க.
ஓ ரைட் ரைட்.
எனக்கு காலையில் சுட்ட இட்லி இருந்துச்சு. இது கொஞ்சம் குழம்பு,
கொஞ்சம் குழம்பா?
இது மீன் பொரிச்சது. ஆ,
ரைட் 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 ரைட். வாங்க சாப்பிடலாம். நாங்க ரசம், மீன் பொரிச்சது, சோறு, இது மெழுக்கு வரட்டி, இது என்னன்னு தெரியல, சவு சவுக்கா கூட்டா.
அதான் அந்த சவுச்சவுக்கா பொரியல், கூட்டு இல்லை பொரியல்.
ரைட் ரைட் ரைட். வாங்க சாப்பிடலாம். முத்துக்கு சாப்பிடலாம்.
இதான் நைட்டு டின்னருங்க எங்கள் வீட்டில். உப்பு இருக்கான்னு பாருடி தங்கம்.
ரைட், உப்பு இருக்கான்னு
ஆ, ஏன்னா காலையில் ரசம் வச்சு நான்லாம் பார்க்கவே இல்லைங்க. நான் வெறும் பொரியலை மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டேன்.
இந்த பார்த்து.
முத்து காலையில் இட்லியை சாப்பிட்டாங்க.
ஆமா,
நான் இட்லியை தொட்ட கையில் தொடல, இப்போ தான் தொட போகிறேன்.
இட்லி தொட்ட கையில தொடல, அப்புறம் எப்படி சுட்ட?
அது அப்படி இல்லை, வாயில் டேஸ்ட்டு ரசம் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ,
சரி வாங்க சாப்பிடலாம். உப்பெல்லாம் இருக்குதாங்க, வாங்க சாப்பிடலாம்.
என்னம்மா இது? என்ன என்ன கல்யாணம் கல்யாணம் நடந்துச்சா? இம்புட்டு என்ன ஒரு நாளைக்கு 2 ட்ரிப் 3 ட்ரிப் விளக்குமே இம்புட்டு பாத்திரம் இருக்கே.
அது இப்போ நம்ம காலையில் சமைச்சது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு விளக்கு.
ஆ. திருப்பி கழுவி வச்சதெல்லாம் திருப்பி எடுத்து எடுத்து போட்டு போட்டு விளக்குவியா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். இம்புட்டு பாத்திரமா என்ன உங்க சமைக்கிறதுக்கு என்ன இம்புட்டு பாத்திரமாகும்?
அப்படி இருந்து விளக்குறேன். என்ன
என்ன உனக்கு தான் சாப்பாடா?
இல்லை,
இது சட்டி பத்துமா உனக்கு சாப்பாட்டுக்கு?
நம்ம செல்லங்களுக்கு
ஓ, செல்லங்களுக்கா? போங்க போங்க.
சாப்பாட்டை வச்சுட்டு வந்து அடுப்புல தொடச்சுப்போம்.
ரைட் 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 போங்க.
நீ இது ஃபுல்லா விளக்கணுங்க,
ஃபுல்லா விளக்கித்தான் ஆகணும். நீ பாத்திரத்தை எடுத்தா விளக்கித்தான் ஆகணும்.
விளக்கித்தான். இவர் திட்டுறாரு, ஏன் போட்டு எடுக்கிறேன்னு.
ம்.
நானே வேணும்னு நான் எடுக்கிறேன், அப்படி ஆயிருது.
ம்.
என்ன இம்புட்டுக்கு நான் சமைச்ச உடனே விளக்கிடுவேன்.
ம்.
ஆனா சாயந்தரத்துல வந்து சமைச்சதும் விளக்க மாட்டேன். குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டே ஒரே அள்ளி போட்டு விளக்குவேன்.
<laughs>
காலையில எப்பவுமே சமைச்சதை விளக்கிட்டு தான் சாப்பிடவே போவோம். சாப்பிட்டுட்டு மறுபடியும் சாப்பிட்ட பிளேட்டுகளை விளக்கிடுவோம். அப்படி ஒரு நாளைக்கு 3 வட்டம் பாத்திரம் விளக்க வேண்டியது வருது. என்ன செய்ய? சரி, இப்போ இதை போய் நம்ம செல்ல பிராணிகளுக்கு சாப்பாடு வச்சுட்டு என்ன பாக்கி பார்க்கலாம் வாங்க.
ம். ரைட்.
அப்பு என்னங்கடி, அப்புக்கு நான் தனியாக ஒன்றும் கொடுக்கல போங்க. அப்புன்னு உடனே அவங்களுக்கு நான் தனியாக கொடுக்குறேன்னு நினச்சி வர்றாங்க. கொஞ்சோண்டு சோறு எடுத்து தண்ணி ஊற்றி வச்சிருவேங்க, பாக்கி எல்லாம் முடிஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா ரசம், இது பார்த்திங்கன்னா நான் மீன் குழம்பு வச்சது. இவ்வளோதான் ஆயிடுச்சு. அந்த வடை சட்டியில் வச்சோம் பார்த்திங்களா அந்த மீன் குழம்பு. இது அப்படியே காலையிலைக்கு சூடேற்றி காலை சாப்பாட்டுக்கு ஆயிக்கிறோம். டெய்லி சாயந்தரம் வைக்கிற மீன் குழம்பு இப்படி வச்சுருவேன். ஆனால் அதை தொடவே மாட்டோம், வச்சு வைக்கிறது தான். முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா டயம் எத்தனை, 9:45 ஆக போகுது. இல்லடி தங்கம்?
ஆமா,
9:45 ஆகுது. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனி நான் போய் படுத்துருவேன். தங்கம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் இந்த பிக் பாஸை பார்த்துட்டு தான் வருவாங்க.
அது முடிய போறனால ஒரு சுவாரஸ்யம் குறைஞ்சு போச்சு. யாரு என்ன
யாரும் அடிச்சுக்கலன்னு அடி உடி மாதிரி.
அடிச்சுக்காதனால நமக்கு ஒரு சுவாரஸ்யம் குறைஞ்சிருச்சா. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே போய் படுத்துற வேண்டியதுதான்.
ஓ ரைட் ரைட்டு.
Okay okay, நாங்களும் போய் படுக்கிறோம்.
ஆ
ஓகேவா?
நாங்கள் இல்லை, நான் போய் படிப்பேன், நீங்கள் லேட்டாக தான்.
ஐயாமா நீயே போய் படுமா, நான் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து படுக்கிறேன்.
ஆ சூடு சுற்றணுமே இன்னைக்கு, சுற்றுவோமா?
ஓகேவா? சூடம் சுத்திடணும்.
சுற்றி வச்சிருவானே.
இன்னைக்கு சாயந்தரம் சாப்பாடுலாம் என்ன ஏதுன்னு நீங்க பார்த்திருப்பீங்க, என்ன செஞ்சு முடிச்சோன்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஓகேவா? சரி, நாளைக்கு என்னன்றதை நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். ஓகேவா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. பாய், Good night.
பாய்ங்க, குட் நைட்டுங்க.